இப்போ நம்ம பாலியல் கல்வியின் நோக்கங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். The aims of teaching sex education. எதை செய்தாலும் ஒரு நோக்கத்தோடு தான் நாம் செய்ய வேண்டும். அதனால் அந்த நோக்கத்தை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பாலியல் கல்வி என்பது உடல் உறவு சார்ந்ததல்ல, உடல் சார்ந்தது. ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, முதலில் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது தன் உறுப்புகளை பற்றி. குழந்தைகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகம் அதை பற்றி தெரிவதில்லை. ஆனால் அவர்கள் வளர்ந்து வளர்ந்து பருவநிலை அடையும் பொழுது அவர்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்களை அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்வது இல்லை. இதுதான் பல பிரச்சனைகளின் காரணமாய் இருக்கிறது. ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, ஏன் இப்படி என் உடலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்ற கேள்வி வரும் பொழுது அவர்கள் மனதில் பல குழப்பங்கள் வருகின்றது. அதை யாரிடம் கேட்பது, எப்படி இதை புரிந்து கொள்வது என்பது அடுத்த ஒரு பிரச்சனையாக வருகிறது. சில கேள்விகளை பெற்றோரிடம் கேட்க முடியாது. அப்பொழுது அவர்கள் தவறான நபர்களை அணுகி ஏதோ ஒரு தவறான பதிலை பெற்றுக்கொள்வது நிமித்தம் ஒரு தவறான சூழ்நிலையில் சிக்கிக்கொள்ளலாம். அதனால் சமூக அக்கறை உள்ள ஆசிரியர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு உதவி செய்வது எப்பொழுதும் நல்லது. வளர் இளம் பிள்ளைகளுக்கு, பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி, அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை நாம் நிச்சயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். உதாரணமாக ரோமங்கள் வளர்வது. ஏன் இந்த இடங்களில் ரோமம் வளர்கிறது என்று கேள்வி வரும். ஏன் என் மார்பகங்கள் பெருசாகிறது என்ற கேள்வி வரும். இதையெல்லாம் பிள்ளைகள் வெளியே கேட்க முடியாமல் குழப்பிக் கொள்வார்கள். நாம் ஆசிரியர்களாக பிள்ளைகளுக்கு உற்ற நண்பர்களாக இருந்து இதை நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவு வரும். அதனால் இந்த பொறுப்பை நாம் ஏற்றுக்கொண்டால் நல்லது. ஏனென்றால் முன்பெல்லாம் பிள்ளைகள் கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அங்கே பாட்டி, அத்தை, சித்தி என்று பல பெண்கள் இருந்தார்கள். அல்லது மாமா, சித்தப்பா என்று ஆண்களும் இருப்பார்கள். தகப்பனை தவிர தாயை தவிர இந்த கேள்விகளை நம்பிக்கையுடன் யாரிடம் கேட்கலாம் என்ற சூழ்நிலை நன்றாக இருந்தது. அதனால் பிள்ளைகளுக்கு அதிக தொந்தரவு இல்லை. ஆனால் இப்பொழுது அச்சூழ்நிலை இல்லை. எல்லாம் தனி குடும்பங்கள் ஆகிவிட்டதினால் பிள்ளைகள் தனிமையில் தான் இருக்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை யோசித்து யோசித்து இவர்கள் தங்களை குழப்பிக் கொள்கிறார்கள். அதனால் சமூக அக்கறையுடன் இதை பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்பது நல்லது.
இதில் நாம் முதலில் கற்றுக் கொடுக்க வேண்டியது, நாமும் புரிந்து கொள்ள வேண்டியது பாலியல் வேற்றுமை, அதாவது ஜெண்டர் பயஸ். ஆண் என்றால் இப்படி, பெண் என்றால் இப்படி, பெண்கள் இந்த வேலைகளை தான் செய்ய வேண்டும், ஆண்கள் இந்த வேலைகள் தான் செய்ய வேண்டும் என்று நாம் முதலிலிருந்தே பிரித்து விடுகிறோம், நம் வீட்டிலிருந்தே பிரித்து விடுகிறோம். ஆனால் ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையாக இருக்க வேண்டும், பிறர் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்பது நாம் முதலிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் சுத்தமாக இருக்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும் என்று பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் நாம் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்று ஆண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க மறக்கிறோம். அவர்களும் அச்சமயத்தில் வீட்டு வேலைகளை செய்து கொடுக்கலாம் அல்லது பள்ளி வளாகத்திலும் பெண் பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கலாம். இது ஒரு இயற்கையான நிகழ்வே என்று புரிந்து கொள்ள வேண்டும் அனைவரும். இதை பெரிதுபடுத்தியோ இதை ஒரு பிரச்சனையாகவோ மாற்றிக்கொள்ள கூடாது. இருபாலரும் எல்லா வேலைகளையும் செய்யலாம் என்பதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். சிலர் சொல்லுவார்கள், ஆண் பிள்ளைகள் அழக்கூடாது, அப்பொழுது பெண் பிள்ளைகள் அழலாமா அப்படி என்ற கேள்வி வருகிறது. இரு பாலர்களுக்கும் ஒரே மாதிரியான உணர்வு இருக்கிறது, ஒரே மாதிரியான பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண்கள் எவ்வளவு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் கற்றுக் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு ஆண் பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பொதுவாக பெண் பிள்ளைகளுக்கு வரும் பாலியல் தொந்தரவு தான் வெளிப்படையாக பேசப்படுகிறது. ஆனால் சிறு வயதிலிருந்தே பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாகும் ஆண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இதனால் மன ரீதியாக அவர்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது நமக்கு வெளிவராத ஒரு உண்மையாகவே இருக்கிறது. அதனால் இந்த பொறுப்பினை ஆசிரியர்களாக நாம் அதை ஏற்றுக்கொண்டு அதை உணர்ந்து பிள்ளைகளுக்கு பொதுவான பாலியல் கல்வியை நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் எந்த இடத்திலும் நாம் தவறிவிடக் கூடாது. அடுத்து வரும் குழப்பங்கள் என்னவென்றால், ஏன் எனக்கு இப்படி உடம்பு இருக்கிறது, ஏன் அவனுக்கு இப்படி உடம்பு இருக்கிறது என்று. இதையும் நாம் தான் தெளிவுபடுத்த வேண்டும். சிறு பிள்ளைகளிடம் போய் நாம் அதை அதிகம் விளக்க தேவையில்லை. எளிதான முறையில் நாம் இதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஏனென்றால் வளரும் பிராயத்தில் பிள்ளைகள் ஏன் இந்த மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது திடீரென்று ஏற்படும் மாற்றங்களினால் அவர்கள் சிறிதளவு அதிர்ச்சி அடைவதோடு இது பல பயங்களை அவர்களுக்கு உண்டு பண்ணும்.
பெண் பிள்ளைகள் அவர்கள் சிறுநீர் கழிக்கும் இடமும் அவர்கள் குழந்தை பெறும் இடமும் வித்தியாசம் என்பதை நாம் ஏதோ ஒரு விதத்தில் நாம் பிள்ளைகளுக்கு முன்பாகவே அறிவித்து விட வேண்டும். அல்லது அவர்கள் வயதுக்கு வரும் பருவத்தில் அவர்கள் அதை பார்த்து பயந்து விடுவார்கள். ஏதோ அதிகப்படியான இரத்தப்போக்கு இருக்கிறது, என்னவோ ஆயிற்று ஏதோ ஆயிற்று என்ற குழப்பங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படும். அதனால் இதை நாம் ஆரம்பத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வழியில் சொல்லி கொடுத்து விட்டால் அவர்கள் அதற்கு ஏற்றாற்போல் தங்கள் மனதை அவர்கள் தயார்படுத்தி கொள்வார்கள். உடல் ரீதியாக தயாராவது ஒரு புறம் இருக்கட்டும், மன ரீதியாக பிள்ளைகள் தயாராக வேண்டும். அதேதான் ஆண் பிள்ளைகளுக்கும் பொருந்தும். அவர்களும் அவர்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துடன் வளர வேண்டும். அல்லது அவர்களுக்கு வரும் பயமும் அதிகமாகிவிடும். அந்த பயத்தினால்தான் அவர்கள் தேவையற்ற காரியங்களையோ அல்லது சமூக விரோத காரியங்களிலோ ஈடுபடுகிறார்கள். நாம் அந்த சமூக விரோத காரியங்களை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் பின்னடைவில் அவர்கள் அதை பற்றி இல்லாத புரிதலை நாம் பார்ப்பதே இல்லை. அதனால் சிறுவயதிலிருந்தே நாம் பிள்ளைகளுக்கு இக்காரியங்களை, அவர்கள் உடலை பற்றிய காரியங்களை அல்லது அவர்கள் உடலில் ஏற்படும் வேதியியல் மாற்றங்களை பற்றிய காரியங்களை நாம் பிள்ளைகளுக்கு தெளிவாக கூறிவிட்டால் வளரும் பிராயத்தில் அவர்கள் அதை சரியாக நடத்தவும் தன்னைத்தான் அவர்கள் சீர்படுத்தி கொள்ளவும் அவர்களுக்கு முடியும். அதை பற்றி எதுவும் தெரியாத பட்சத்தில் அது எந்த நோக்கில் போகிறதோ அந்த நோக்கத்தில் தான் அது பாயும். ஒரு நதியை போல்தான். ஒரு நதி செல்லும் பொழுது அதன் வாய்க்கால்களை நாம் சீர்படுத்தி கொண்டே இருந்தால் நாம் எதிர்பார்க்கும் இடத்திற்கு அந்த நீர் போய் சேரும். அல்லது நாம் அதை விட்டுவிட்டால் அது காட்டாறு போல் எங்கு செல்கிறது என்று தெரியாமல் வீணாகவும் போய்விடும். மற்றவர்களுக்கு அது ஒரு அச்சுறுத்தலாகவும் இருக்க வேண்டும். அதனால் நாம் அதை சரியான பாதையில் நடத்த வேண்டும். அதற்கு நிச்சயம் பாலியல் கல்வி தேவை. அதை எந்த பிரயாயத்தில் எப்படி நடத்த வேண்டும் என்பதுதான் நம் கைகளில் இருக்கிறது.